நாராயணபுரம்ன்ற ஊர்ல கல்யாண வயசான கோபால்னு ஒருத்தன் இருந்தான். கோபால் நல்ல வேலைக்காரன். இறந்து போன தன்னோட அப்பா சம்பாதிச்சு வச்ச நிலத்துல விவசாயம் பார்த்துக்கிட்டு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு அம்மா கமலாவை ரொம்ப பாசமா பார்த்துக்கிட்டான். பொழுது சாஞ்சதும் தன்னுடைய நண்பன் சந்திரனோட சேர்ந்து மரத்தடியில உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு நேரத்தை கழிச்சிட்டு இருப்பான். இதுதான் கோபாலோட அன்றாட வாழ்க்கை. மொத்தத்துல உன்னோட வியாபாரம் சரியா நடக்காம போனதுக்கு காரணம் அந்த அழகான பொண்ணுதான்னு சொல்ற, அதானே? அழகா? அது சாதாரண அழகு இல்லடா கோபால். அந்த மாதிரி ஒரு அழக நான் இது வரைக்கும் இந்த உலகத்துல பார்த்ததே இல்ல. அப்படியா? தேவதை மாதிரி இருந்தாளா? ஆமாண்டா கோபால், அந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அழகு, அந்தஸ்து, சொத்து இதெல்லாம் இருக்கணும்டா. நம்ம கிட்ட இல்லாததை நினைச்சு எதுக்குடா வருத்தப்படணும்? நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும். நான் ஆசைப்படுறது தப்பு தாண்டா. ஏன்னா என்கிட்ட சொத்து இல்லை, அந்தஸ்து இல்லை, அதிர்ஷ்டமும் இல்லை. ஆனா அதெல்லாம் உன்கிட்ட இருக்கு. நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கூட யோசிக்காதடா. டேய், கல்யாணம்ன்றது நீயும் நானும் நினைக்கிறபடி நடக்கிறது இல்லடா. அவன் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடிதான் நடக்கும். நீ இந்த பேச்செல்லாம் அந்த பொண்ணை பார்த்தக்கப்புறம் சொல்லு, அப்ப தெரியும். இப்படி அந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் அந்த அழகான பொண்ணை பத்தி பேசிட்டு அவங்கவங்க அவங்கவங்க வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. வீட்டுக்கு போயிட்டு இருந்த கோபாலுக்கு சந்திரன் சொன்ன அந்த அழகான பொண்ணை ஒரு முறையாவது பார்க்கணும்னு தோணுச்சு. நாளைக்கு ஏதாவது அம்மா கிட்ட சொல்லிட்டு சந்திரனோட சேர்ந்து அந்த அழகான பொண்ணை பார்க்க போனோம். இப்படி கோபால் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்து அம்மா கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டான்.
தம்பி கோபால், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன்ப்பா.
எனக்கு தெரியும்மா, என் கல்யாணத்தை பத்தி தானே?
ஆமாப்பா, நமக்கு நல்லா தெரிஞ்ச பிரபாகரன் மாமா உனக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை கொண்டு வந்திருக்காரு. நாளைக்கு நல்ல நாள், போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வரலாம்ப்பா. என்ன சொல்ற?
இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்மா.
இல்லப்பா, இப்பவே காலம் கடந்து போச்சு. உங்க அப்பா நம்மள விட்டு போய் 2 வருஷம் ஆச்சு. என்னோட உடம்பு கூட சரியில்லாம இருக்கு. இன்னைக்கு உங்க அப்பா உயிரோட இருந்திருந்தா உன் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருப்பாரு. இந்த வீட்ல மகாலட்சுமியாட்டம் ஒரு மருமக இருந்திருப்பா.
அம்மா, உன் கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனா
இங்க பாருப்பா கோபால், நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம், அவ்வளவுதான்.
இப்படி அம்மா சொன்ன பேச்சுக்கு எதிர்த்து பேச முடியாம போச்சு கோபாலுக்கு. தன்னோட மனசுல இருந்தத தைரியமா அம்மா கிட்ட சொல்லியிருந்தா கோபாலோட வாழ்க்கை அவன் நினைச்சபடி அமைஞ்சிருக்கும். ஆனா சொல்ல முடியாம போச்சு. அதுதான் அவனோட தலையெழுத்து.
அந்த குறையோடையே தன்னோட வாழ்க்கைய அதிருப்தியா மாத்திக்கிட்டான். மறுநாள் காலையில அம்மா கமலா நல்லா தெரிஞ்ச பிரபாகரனோட சேர்ந்து வெங்கடாபுரம்ங்கிற ஊர்ல ராமகிருஷ்ணன்ற வீட்டுக்கு போனான் கோபால். அங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டதுக்கு அப்புறமா ராமகிருஷ்ணன் தம்பதியர் தங்களுடைய மகள் அழகு தேவதை வாணிய கூட்டிட்டு வந்தாங்க. கமலாக்கும் பிரபாகரனுக்கும் அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏன்பா கோபால், அந்த பொண்ண பாரு.
பாரு கோபால், தேவதை ஆட்டம் பொண்ணு வந்திருக்கா, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. இப்படி சொன்னதும் கோபால் வாணிய பார்த்தான். ஆனா கோபாலோட கண்ணுக்கு வாணி அவ்வளவு அழகா தெரியல, மனசுக்கும் பிடிக்கல. வாணி கோபால பார்த்து சிரிச்சு வெக்கப்பட்டா. அப்போ கோபால் சொன்னா, சந்திரன் சொன்ன மாதிரி இந்த பொண்ணு தேவதை மாதிரி இல்ல, கொஞ்சம் ஏதோ அழகா இருக்கா, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா, ஆனா கல்யாணம் செஞ்சுக்கிற அளவுக்கு தேவதை மாதிரிலாம் இல்ல. எனக்கு அப்படி ஒரு பொண்ணு தான் வேணும், எப்படியாவது அம்மா கிட்ட சொல்லிடணும். இப்படி நினைச்சிட்டு அம்மா கமலாவை பார்த்தான். அப்போ அம்மா கமலா கோபாலோட அமைதிய சம்மதம்னு நினைச்சிட்டாங்க.
அண்ணா, என் பையனுக்கு உங்க பொண்ணு வாணிய ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்படி சொன்னாங்க. அப்போ கோபால் அம்மா தன்னோட விருப்பத்தை சொன்னதை கேட்டு அவனால எதுவுமே பேச முடியாம போயிடுச்சு. ராமகிருஷ்ணன் அவர்களே, உங்க மகளுக்கும் தம்பிய பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க, மத்த விஷயத்தெல்லாம் பேசி முடிச்சிருவோம்.
அண்ணா, பொண்ணு வெக்கப்படுறத பார்த்தா என் பையனை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னம்மா வாணி?
கமலா கேட்டதுமே வாணி எதுவுமே பேசாம வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிட்டா. எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிச்சாங்க. மத்த விஷயத்தெல்லாம் பெரியவங்க பேசினாங்க. ஒரு நல்ல நாளா பார்த்து கோபால்க்கும் வாணிக்கும் திருமணம் செஞ்சாங்க. வாணி புகுந்த வீட்டுக்கு வந்தா. தன்னோட அம்மாக்காக கோபால் அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சான். வாணி, சமையல் ரொம்ப பிரமாதம், எங்க அம்மா கையால சாப்பிட்ட மாதிரியே இருக்கு, வயிறு நிறைய சாப்பிட்டேன். இப்படி சொன்னதுமே வாணி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அம்மாக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. வயல்ல வேலை பார்க்க போனாலும் மாடு ஓட்டிட்டு போனாலும் வீட்டுக்கு திரும்ப வரப்போ கையில மல்லிப்பூவோட தான் வந்தான். வாணி சந்தோஷத்துல பூரிச்சு போனா. அம்மா கமலா கூட மகனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஒரு நாள்
இங்க பாருப்பா கோபால், உனக்கு கல்யாணத்தை பண்ணி உனக்கு ஒரு வாழ்க்கையே கொடுத்துட்டேன். என் கடமையும் முடிஞ்சுது. நான் காசி யாத்திரைக்கு கிளம்புறேன்ப்பா. சந்தோஷமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தை நடத்தணும், புரிஞ்சுதாப்பா?
இப்படி சொல்லிட்டு கமலா காசி யாத்திரைக்கு கிளம்பிட்டாங்க. தனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத வாழ்க்கைய கடவுள் அமைச்சு கொடுத்துட்டாரேன்னு கோபால் வருத்தத்திலேயே இருந்தான். அம்மா வீட்ல இல்லாத காரணத்தால வாணி மேல கோபால் கொஞ்சம் கொஞ்சமா கோவப்பட ஆரம்பிச்சான். வாணி, என்ன சமைச்சிருக்க நீ? வாயில வெக்க முடியல. இப்படி சொன்னதும் வாணி முதல் முறையா தான் கணவன் கோவப்படுறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சா.
நல்லாதாங்க பார்த்து சமைச்சேன். உப்பு காரெல்லாம் கூட சரியா இருக்கான்னு பார்த்தேங்க.
அப்படின்னா என்ன உன்னோட எண்ணம்? நான் வேணும்னே உன் கூட சண்டை போடணுன்றதுக்காக பொய் பேசுறேன்னு சொல்றியா?
ஐயோ, நான் அப்படி நினைக்கலங்க. நானு
இப்படி வாணி சொல்றத காதுலயே வாங்கிக்காம வயலுக்கு கிளம்பி போயிட்டான்.
ஐயோ, சாப்பிடாமையே வயலுக்கு போறாரு.
இப்படி வாணி வருத்தப்பட்டு சமையலை மறுபடியும் பண்ணா. சாப்பாடை கட்டிக்கிட்டு வயல்கிட்ட நடந்து வந்தா. வேலை பார்த்துட்டு இருந்த கோபால் வாணி வரத பார்த்து சலிப்போட கிட்ட வந்தான்.
இன்னும் என் மேல உங்களுக்கு கோவம் குறையலையா?
உன் மேல எனக்கு எதுக்கு கோபம்? என் மேலதான் எனக்கு கோபம். நான் பக்கத்து ஊர்ல இருக்கிற தேவதை மாதிரி ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா என் தலையெழுத்து உன்னை கல்யாணம் பண்ண வேண்டியதா போச்சு. இப்படி சொன்னதும் வாணி ரொம்ப வருத்தப்பட்டா. தான் கையில இருந்த சாப்பாடு தவறி கீழே விழுந்துருச்சு. வாணி அழுதுகிட்டே,
அப்போ உங்களோட எண்ணம் நான்?
ஆமா, நீ அழகா இல்ல, உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு பிடிக்கல. உன் கூட குடும்பம் நடத்துறது கூட எனக்கு பிடிக்கல. உன் கூட வாழவே பிடிக்கல. உன் கூட நடத்துற வாழ்க்கை திருப்தியாவே இல்லை. இப்படி கோபால் கோவத்துல பேசுனதை கேட்டு வாணியோட மனசு நொறுங்கிடுச்சு. அழுதுகிட்டே அங்கேருந்து வீட்டுக்கு நடந்து போனான். கோபாலுக்கு அங்க வயல்ல வேலை பார்க்கணுன்னே தோணல. மாடுகளை மேய்ச்சிக்கிட்டே காட்டு பக்கமா போனான். அதுங்க பச்சை புல்ல மேய்ஞ்சிக்கிட்டே இருந்ததுங்க. கோபாலுக்கு ரொம்ப பசியா இருந்தது. என்ன பண்றதுன்னே தெரியல. இருட்டிடுச்சு. கோபால் வீட்டுக்கு வந்தான். அது வரைக்கும் அழுதுட்டு இருந்த வாணி கண்களை தொடச்சிக்கிட்டு கோபால பார்த்தா.
சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் வாங்க.
இப்படி சொன்னதுமே கோபாலும் பசியோட இருந்ததால எதுவும் பேசாம போய் உட்கார்ந்து சாப்பிட்டான். வாணி சாப்பாடு பரிமாற கோபால் அதை சாப்பிட்டான். அங்க உட்கார்ந்துட்டு இருந்த வாணிய பார்த்து நீ சாப்பிட்டியான்னு கூட கேட்கல, போய் படுத்துக்கிட்டான். வாணி அவன்கிட்ட வந்து,
என்னங்க, அழகா இல்லாத என்னோட உங்களால குடுத்தனம் நடத்த முடியாதுன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால நான் என் பிறந்த வீட்டுக்கே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அத பண்ணு, எனக்கு உன்னை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு. இப்படி சொல்லிட்டு மறுபடியும் தூங்க போயிட்டான் கோபால். வாணி அன்னைக்கு இரவு முழுக்க அழுதுகிட்டே இருந்தா. விடிஞ்சதுக்கு அப்புறமா வாணி தன்னோட பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. கோபால் சந்தோஷப்பட்டு பக்கத்து ஊர்ல அந்த தேவதையை தேடி போனான். அவன் எதிர்பார்த்தபடியே அந்த பொண்ணு தேவதை மாதிரி இருந்தா. அவ பேரு சுகன்யா. தனியாதான் அந்த ஊர்ல வாழ்ந்து வந்தா சுகன்யா. கோபால் கிட்ட நல்லா பேசி அவன்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் விற்க வச்சு அவன்கிட்ட இருந்த பணம் நகையெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு நாள் சுகன்யா,
உன்கிட்ட சொத்து இல்ல, பணம் இல்ல, நகையும் இல்ல, அதுவும் இல்லாம நீ ஒரு பெரிய அழகனும் இல்ல. நான் எப்படி இருக்கனோ அது மாதிரியே தானே இன்னொருத்தரையும் விரும்புவேன்.
இப்படி சொன்னதுமே கோபாலோட மனசே உடஞ்சிருச்சு. கோபால் வருத்தப்பட்டு அழுதான்.
இது ரொம்ப மோசம். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என் சொத்தெல்லாம் விற்க வச்சு அந்த பணம் நகை எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்ட. ஆனா இப்ப இப்படி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு சுகன்யா.
அத பத்திலாம் நான் பெருசா கண்டுக்க மாட்டேன், நீ கிளம்பலாம்.
இப்படி சொல்லி வெளியில அவனை அனுப்பிட்டா சுகன்யா. அப்போ கோபாலுக்கு தன்னோட மனைவி வாணி ஞாபகத்துக்கு வந்தா. அழகு அழகுன்னு சொல்லி என்ன நம்பி 3 முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணி என் கூட வாழ்க்கை நடத்தணும்னு வந்த வாணிய நான் காயப்படுத்தி வெளியில அனுப்புனதுக்கு எனக்கு நல்ல தண்டனை கிடைச்சது. எங்க எனக்கு திருப்தி கிடைக்கணும்னு நினைச்சனோ அங்கதான் எனக்கு அதிருப்தி கிடைச்சது. எங்க அதிருப்தியா இருக்குன்னு நினைச்சனோ அதுதான் என்னோட திருப்தியான வாழ்க்கை. இது எனக்கு மட்டும் இல்லை, பேராசைப்படுற ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் இப்படிதான் நடக்கும். நான் செஞ்ச தப்ப வேற யாரும் செய்யக்கூடாது. நான் இப்பவே என்னோட மனைவியை பார்க்க போறேன். இப்படி நினைச்சிட்டு அம்மா வீட்டுல இருந்த தன்னோட மனைவி வாணிய பார்க்க போனான். தன்னை தேடிட்டு வந்த கணவனை பார்த்ததுமே வாணி சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷப்பட்டா. உடனே மகிழ்ச்சியோட இப்படி சொன்னா.
என்னங்க, எனக்காக வந்துட்டீங்களா?
ஆமா வாணி, உனக்காக தான் வந்தேன். என் சந்தோஷம், என் வெளிச்சம், என் வாழ்க்கை, இது எல்லாமே நீதாங்கிறத நான் எல்லாத்தையும் இழந்தக்கப்புறம் தாமா புரிஞ்சுக்கிட்டேன்.
போன சொத்தை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க. நீங்க இருக்கீங்கல்ல, அதுவே போதும். நம்ம மறுபடியும் சம்பாதிச்சுக்கலாங்க.
இப்படி தைரியம் சொல்லி கணவன் கோபாலோட சேர்ந்து தன்னோட புகுந்த வீட்டுக்கே போனா. அங்க போய் சொத்து எல்லாத்தையும் இழந்திருந்தா கூட ஒரு குடிசை வீட்டுல சந்தோஷமா ரெண்டு பேரும் வேலை பார்த்து சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ராமாபுரம்ன்ற ஊர்ல வீரையா ரங்கையான்னு ரெண்டு உயிர் நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க நட்பை பார்த்து அந்த ஊர்க்காரங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. வீரையனுக்கு 1 ஏக்கர் நிலமும் ஒரு வீடும் இருந்தது. மனைவி சுஜாதாவோடையும் கல்யாண வயசுல காவேரியோடையும் சந்தோஷமா குடும்பம் நடத்தி வந்தாரு. ரங்கையா ஒரு சின்ன குடிசை வீட்ல கூலி வேலைய பார்த்துக்கிட்டு வந்தாரு. வருமானம் பற்றாக்குறையா இருந்ததால மனைவி கமலா, கல்யாண வயசுல இருக்கிற பத்மா இவங்களுக்குள்ள பிரச்சனையோட வாழ்க்கை ஓடிட்டு இருந்தது. ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிலத்துக்கு போயிட்டு இருக்கும்போது,
டேய் வீரையா, உன்னை ரொம்ப நாளாவே ஒன்னு கேட்கணுன்ட்டு இருக்கேன்டா. என்கிட்ட என்னடா தயக்கம்? கேளு. நம்ம நண்பர்கள், நமக்குள்ள இந்த மாதிரி தயக்கம்லாம் இருக்கக்கூடாதுடா. இப்படியே எத்தனை நாள்ரா கூலி வேலை பார்த்துட்டு இருக்கிறது? பொண்ணுக்கோ கல்யாண வயசாயிடுச்சு, ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அப்போ என்னடா பண்ணணும்னு நினைக்கிற?
எனக்கு ஒரு வியாபார யோசனை இருக்குடா. நம்ம பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு போய் அந்த வியாபாரத்தை பண்ணா கண்டிப்பா நான் பெரிய ஆள் ஆயிடுவேன்டா. பொண்ணுக்கும் நல்ல சம்பந்தமா பார்த்து கல்யாணத்தை பண்ணி முடிச்சிடுவேன். அவ்வளோ நல்ல யோசனை இருக்கிறப்போ இன்னும் இங்க என்னடா பண்ற? வியாபாரம் ஆரம்பிக்க முதலீடும் பட்டணத்துல போய் வீடு எடுத்து தங்கறதுக்கு பணம் ரெண்டும் நீ தாண்டா கொடுக்கணும். இப்படி கொடுத்தினா நான் கண்டிப்பா உனக்கு திருப்பி கொடுத்துருவேன்டா. எவ்வளோ பணம்டா வேணும்? எவ்வளோன்னு இல்லடா, கண்டிப்பா 1,00,000 ரூபாவாவது வேணும்.
இப்படி ரங்கையா சொன்னதும் வீரையா யோசிச்சுக்கிட்டே நடந்தாரு. ரங்கையா எதுவும் பேசாம வீரையனை பாத்துக்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம்,
என்னடா இப்படி யோசிக்கிற? என்கிட்ட நீ கேட்ட பணம் இருக்கு, ஆனா அது என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்காக வச்சிருக்கேன்டா. அதுதான் எனக்கு யோசனையா இருக்கு. டேய், காவேரி என்னோட மக மாதிரி. அவளோட கல்யாணத்துக்கு நான் கண்டிப்பா பணத்தை கொடுப்பேன்டா. ஒருவேளை உனக்கு சந்தேகமா இருந்ததுன்னா உனக்கு நல்லா தெரிஞ்ச மாதவனையனை சாட்சியா வச்சுக்கோடா. ச்சே ச்சே, உன் மேல நம்பிக்கை இல்லாமலாம் இல்லடா. பணம் ரொம்ப மோசமானதுடா. கணவன் மனைவிய, அப்ப மகனை, உயிர் நண்பர்களா இருந்தா கூட அது பிரிச்சிடும்டா. அப்படி எந்த பிரிவும் ஏற்படக்கூடாதுன்னு தானே மாதவனையனை சாட்சியா வச்சுக்கிறோம். சரிடா, நாளைக்கு மாதவன் ஐயாவோட வீட்டுக்கு வா. ரொம்ப சந்தோஷம்டா. இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். இப்பவே நான் போய் மாதவன் ஐயா கிட்ட விஷயத்த சொல்றேன்.
இப்படி ரங்கையா சந்தோஷத்தோட அங்கிருந்து கிளம்பினாரு. வீரையன் தன்னோட நண்பன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கிளம்பினாரு. மறுநாள் வீரையன் வீட்ல குழந்தை கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணத்தை ரங்கையா அண்ணாக்கு கொடுக்கறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைங்க. ஆமாப்பா, எனக்கும் பிடிக்கல. நீங்க அவர் மேல வச்சிருக்கிற நட்பு உண்மைதான். ஆனா அவர்கிட்ட எனக்கு அது தெரியல. அவர் பேசுற பேச்சு கூட மனசுல இருந்து வரா மாதிரி இருக்காது. அது வெறும் வாய் பேச்சாதான் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ, இதெல்லாம் உங்க பிரம்மதாம்மா. நீயும் உங்க அம்மாவும் என் வாழ்க்கைக்கு வரத்துக்கு முன்னாடியே அவன் என்னுடைய நண்பன்.
அப்போ நீங்க முன்னுக்கு வந்த மாதிரி அவர் ஏன் இன்னும் முன்னுக்கு வரல?
இப்படி விதாண்டாவாதம் பண்ணா எப்படிமா? எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம அவன் மாதவன் ஐயாவை சாட்சியா வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கான். இது போறாதா நமக்கு?
எவ்வளவு சொன்னாலும் நீங்க கேட்க போறதில்லன்னு புரிஞ்சிடுச்சு. உங்க இஷ்டம். இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ரங்கையா மாதவன்னு ஒரு பெரியவரை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தாரு. வீரையா, ரங்கையா, மாதவன் ஐயா 3 பேரும் திண்ணை மேல உட்கார்ந்தாங்க. எல்லாத்தையும் விவரமா பேசினதுக்கு அப்புறம் வீரையன் ரங்கையனுக்கு மாதவன் ஐயாவை சாட்சியா வச்சுக்கிட்டு லட்ச ரூபாய் கொடுத்தாரு. சுஜாதாவும் காவேரியும் வீட்டு வாசல்ல நின்று பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம்டா. காவேரியோட கல்யாணத்துக்கு வட்டியோட சேர்த்து தரேன். வட்டி எதுக்குடா?
அந்த வட்டி தாண்டா நான் காவேரியோட கல்யாணத்துக்கு வரதட்சணையா தரேன்.
இப்படி சொல்லிட்டு ரங்கையா அங்கிருந்து மாதவன் ஐயாவோட கிளம்பி போயிட்டாரு. ரங்கையா எடுத்துட்டு வந்த பணத்தை பார்த்து கமலாவும் பத்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு போனாங்க. ஒரு வீடை வாடகைக்கு எடுத்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. பட்டணத்துக்கு வந்த ரங்கையா மளிகை கடை வச்சுக்கிட்டு சாமர்த்தியமா நல்லா வியாபாரம் செஞ்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. பணம் சம்பாதிக்கிறதுல குறியா இருந்து மாதவன் ஐயா இறந்ததுக்கு கூட ஊருக்கு வரல. வீரையன் உடம்பு சரியில்லாம படுத்தப்ப கூட வரவே இல்ல. ரங்கையா கொஞ்ச நாள்லயே சொந்த வீடு வாங்கிட்டாரு. பீரோ ஃபுல்லா பணத்தை சேமிக்கவும் கத்துக்கிட்டாரு. ஒரு நாள் வீரையன் அவர் வீட்டுக்கு வந்தாரு. வீரையனை பார்த்து,
ஏண்டா இவ்வளோ தூரம் வரியே, ஒரு நல்ல துணியா போட்டுட்டு வரக்கூடாது? சரிடா, பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கேன். நான் கொடுத்த 1,00,000 ரூபாயை திருப்பி தந்தா நல்லா இருக்கும்.
இப்படி சொன்னதும் ரங்கையா யோசிக்க ஆரம்பிச்சாரு. தனக்கு தானே,
ஐயையோ, இப்ப இவனுக்கு லட்ச ரூபாவை கொடுத்தா அதுக்கு வட்டியோட சேர்த்து கேட்பான். கணக்கு போட்டு பார்த்தா 1,00,000 ரூபாயோட அதிகமா வருமே. மாதவன் ஐயாவோ எப்படியும் இல்லை, இவன் கிட்ட பணமே வாங்கலன்னு சொல்லிட்டா அழுதுகிட்டே போயிடுவான்.
இப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது வீரையன் நடுவுல குறுக்கிட்டு,
என்னடா கொடுத்த பணத்தை கேட்டா இவ்ளோ யோசிக்கிற? அதான்டா நான் உன்கிட்ட பணம் எப்போ வாங்கினேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்படி ரங்கையன் சொன்னதும் வீரையன் அதிர்ச்சி அடைஞ்சாரு.
என்னடா ரங்கையா இப்படி சொல்லிட்ட நீ? உன்னை வேண்டி கேக்குறேன்டா, என்னை இப்படி ஏமாத்திடாத. வட்டி கொடுக்கலனாலும் பரவாயில்லடா, என்கிட்ட வாங்கின 1,00,000 ரூபா கொடுத்துட்றா. என் பொண்ணோட கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்டா, என்னை இப்படி ஏமாத்தாத.
இப்படி வீரையன் ரொம்ப கெஞ்சி கேட்டாரு. ஆனா அதுக்கு ரங்கையன் காதுலயே வாங்காம வீரையனை வெளியே போக சொல்லிட்டாரு. வீரையன் வருத்தத்தோட வீட்டுக்கு வந்து நடந்ததெல்லாம் சொன்னாரு. சுஜாதாவும் காவேரியும் அதிர்ச்சியானாங்க. வீரையனை நல்லா கோவமா திட்டிட்டு பஞ்சாயத்தை கூட்டலான்னு யோசனை சொன்னாங்க. ஒரு நாள் ஊர் மக்கள் மொத்தம் பஞ்சாயத்துல கூடினாங்க. ரங்கையா தன் குடும்பத்தோடையும் வீரையன் தன்னோட குடும்பத்தோடையும் அந்த பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. பணம் கொடுத்தேன்னு வீரையன் சொல்ல, பணம் வாங்கவே இல்லைன்னு ரங்கையன் வாதாடினாரு.
ஐயா ஊர் பெரியவரே, வீரைய எனக்கு பணம் கொடுத்தப்போ அவங்க வீட்டில் இருந்தவங்க யாரா சாட்சிக்கு இருந்தாங்களா கேளுங்க. இருந்தாங்க ஐயா, ஆனா கொடுக்கறப்போ சாட்சின்னு இல்லைங்க ஐயா. வீட்டில் தானே இருந்தாங்க, அப்ப பணம் கொடுக்கறப்போ எதுக்கு கூட சாட்சியா இல்ல? உன் மேல இருந்த நம்பிக்கையில தானடா எல்லாமே. நீயும் மாதவன் ஐயாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்த.
எதுக்குடா வீரையா 1,00,000 ரூபாய்க்காக செத்து போன அந்த பெரிய மனுஷன் பேரெல்லாம் இழுக்கிற? பாவண்டா அவரு.
ரங்கையன் பேசுறது பொய்ன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே புரிஞ்சுது. ஆனா ஆதாரம் இல்லாம ரங்கையனை தண்டிக்கிறது சரியில்லைன்னு எல்லாரும் நினைச்சாங்க. அப்போ
ஐயா, வீரைய எப்படியும் என்னோட நண்பன். அவனுக்கு வேணும்னா நான் பணத்தை கடனா தரேன். வட்டியும் வேணாம் எதுவும் வேணாம், அவன்கிட்ட இருக்கிறப்போ கொடுக்கட்டும்.
இப்படி ரங்கையன் சொன்னதும் வீரையனுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்தது. ரங்கையனுக்கு பாடம் புகட்டுறதுக்கு ஒரு நல்ல வழி வந்தது. அதை செஞ்சே ஆகணும்னு தீர்மானிச்சாரு.
சரிங்க ஐயா, பணத்தை கடனாவே கொடுக்கட்டும். நான் என்கிட்ட இருக்கும் போது திரும்பி தரேன்.
இப்படி சொன்னதும் அதுக்கு ரங்கையன் ஒத்துக்கிட்டு எல்லார் முன்னாடியும் லட்ச ரூபாவை கொடுத்தாரு. பெரிய மனசோட ரங்கையன் கொடுத்த லட்ச ரூபாயை வாங்கிக்கிட்டு முடிஞ்சப்ப திருப்பி தரேன்னு பேப்பர்ல எழுதி கொடுத்தாரு. அந்த பேப்பரை பத்திரமா ரங்கையன் வச்சுக்கிட்டாரு. வீரையன் தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சாரு. நாட்கள் நகர்ந்தது. ரங்கையன் பேராசைப்பட்டு பொருட்களையெல்லாம் கலப்படமா வித்தது அந்த ஊர் மக்களுக்கு தெரிஞ்சு எல்லாரும் கடுமையா பேசி அந்த ஊரை விட்டே அனுப்பிட்டாங்க. வேற வழி இல்லாம ரங்கையன் திரும்ப ஊருக்கே வந்துட்டாரு. வீரையன் கிட்ட எப்ப பணம் கேட்டாலும் இப்ப இல்ல, இருக்கும்போது தரேன்னு சொல்லிட்டாரு. பணம் கேட்டு கேட்டு ஓஞ்சி போன ரங்கையா ஒரு நாள் பஞ்சாயத்தை கூட்டினாரு. அப்போ அந்த ஊர் பெரியவர்,
என்னய்யா ரங்கையா, உன்கிட்ட இருக்கும் போது பணத்தை கொடுன்னு சொல்லிட்டு இப்போ பணம் வேணும்னு கேட்டினா வீரையன் எப்படி பணத்தை திருப்பி கொடுப்பான்? ஐயா, வீரையன் கிட்ட பணம் இருக்கு, அவன் வேணும்னே தான் கொடுக்க மாட்டேன்றான். அவன்கிட்ட பணம் இருக்குன்றது உனக்கு எப்படியா தெரியும்? அவன் நிலத்துல நல்ல விளைச்சல் வருது, பணமும் கை நிறைய சம்பாதிக்கிறான், பணமும் இருக்கு. ஐயா, இப்போ பிரச்சனை என்னோட நிலத்தை பத்தி இல்லையா. அன்னிக்கு அத்தனை பேர் முன்னாடி உன்கிட்ட இருக்கிறப்போ பணத்தை திருப்பி கொடுன்னு சொன்னீங்க. வாங்கின பணத்தை கொடுக்கணும்னு தான் எனக்கும் எண்ணம். ஆனா இப்போ என்கிட்ட பணம் இல்லைங்கய்யா. ஆமா ரங்கையா, ஊர் மக்கள் முன்னாடி வீரையன்கிட்ட பணம் இருக்கும் போது வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். இப்ப இப்படி வீரையனை வற்புறுத்தது சரியில்லை, தண்டனை கிடைக்கும் உனக்கு.
இப்படி சொன்னதும் ரங்கையனுக்கு எல்லாமே புரிஞ்சுது. அப்போ கையெடுத்து கும்பிட்டு,
ஐயா, நான் பணத்து மேல இருந்த ஆசையால வீரையனுக்கு துரோகம் பண்ணிட்டேன். நீங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுத்துட்டீங்க. நம்பினவங்களுக்கு மோசம் பண்ணதுக்கு எனக்கு இது நல்ல தண்டனைங்க ஐயா.
இப்படி கண்ணீர் வடிச்சாரு. கமலாவும் பத்மாவும் கூட மன்னிப்பு கேட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாம் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அப்ப வீரையன் ரங்கையனுக்கு அறிவுரை சொன்னாரு. கத்துக்கிட்ட பாடத்தோட ரங்கையன் மறுபடியும் கஷ்டப்பட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு. இது இவங்க கதை. இன்னொரு கதையோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.